பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான அங்கீகாரமான தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் உரிய விதத்தில் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்கக்கூடியவர். எனவே இவர் கட்சி கொடியை பயன்படுத்துவதும் இவர் நிகழ்ச்சிகளை நடத்துவது என்பதும் எல்லா அதிகாரமும் அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இது புரிதல் இல்லாமல் சில குழப்பத்தின் அடிப்படையில் பல்வேறு செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. எனவே எங்கள் நிறுவனர், எங்களையெல்லாம் வளர்த்தவர், எங்களையெல்லாம் அரசியலில் அடையாளம் காட்டியவர், அவர் சில செய்திகளை சில கருத்துக்களை சொல்லக்கூடிய அந்த செய்தி ஊடகங்களில் முதன்மையாக வரக்கூடிய காரணத்தினால் நான் அதற்கு விளக்கங்களை சொல்லி அதற்கான தெளிவைப்படுத்துகின்ற பொழுது அது அவருக்கு எதிராக நான் சொல்வதாக அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறோம்.